ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன saree collections பார்க்க போறோம்னா, ஃபேன்சி டிசைனில் கோவை காட்டன் saree collections தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம், பாருங்க. பாருங்க, எவ்வளோ ரிச்சான முந்தி பாருங்க. ஃப்ளாரல் டிசைனும் ஜாமெட்ரிக்கல் டிசைனும் மேங்கோ டிசைனும் மிக்ஸ் ஆன மாதிரி பல்லு கொடுத்துருக்கோம். எல்லாமே மீனா ஒர்க்குங்க. இந்த saree full and full Meena ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. சாரியில் வர்ற புட்டாவும் அப்படிதாங்க. ஜாமெட்ரிக்கல் டிசைனும் ஃப்ளார் டிசைனும் மிக்ஸ் ஆகி புட்டா கொடுத்துருக்கோங்க. அதுவும் மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா பட்டன் டிசைனில் குட்டி குட்டியாக புட்டா கொடுத்துருக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்துருங்க. இந்த saree கலெக்ஷன்ஸில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. Single saree courier available இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வர முடிஞ்சால் நேர்லேயே வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதெல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. நீங்கள் கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இதெல்லாமே சொந்த தயாரிப்புங்கிறதுனால ரொம்ப விலை கம்மியாக இருக்குங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா hundred percent pure cotton ஃபேப்ரிக்குங்க. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் இது போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனை எல்லாம் வரவே வராதுங்க. இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. இது டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீவிங் டிசைனுங்க, ஜக்காடு ஒர்க்குங்க. பிரிண்ட் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் சேரியே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாது. இது டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டனுங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோட வருங்க. டிசைன்ஸுக்கு கொடுத்துருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா அதுவும் கூடி பியூர் காட்டனுங்க. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன்ல தான் வீவிங் பண்ணியிருக்கோங்க. ஜருகு எல்லாம் யூஸ் பண்ணலைங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, டபுள் டோன் கலர்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் பேபி பிங்க் கலர் சாரீங்க. இந்த பேபி பிங்க் கலர் சாரிக்கு பார்த்தீங்கன்னா லைட் ஸ்கை ப்ளூ கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரிலையுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். எல்லா சாரிலையுமே ப்ளவுஸும் வந்துருங்க.
எந்த சாரியிலும் ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டலாம். எல்லா சாரியுமே ப்ளவுஸோடு தான் வருங்க. இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. இந்த லைட் பிங்க் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரியை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஹந்தி கலர் சாரீங்க. இதுவும் டபுள் டோன் கலருங்க. மெஹந்தி கலரும் அந்த நகாப்பழ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்லையும் ப்ளூ கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. அப்படியே சூப்பராக பளிச்சுன்னு இருக்கு. இதெல்லாமே ரொம்ப ஃபேன்சியான டிசைனுங்க. இதெல்லாமே ஷோரூம்ல வச்சு அதையுமே சேல்ஸ் ஆயிடுது. லேடிஸ் எல்லாம் இந்த டிசைனை பார்த்து அதையுமே செலக்ட் பண்ணிக்கிறாங்க. காட்டன் சேரீல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரி கலர் இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான கலருங்க. ஆரஞ்சு கலரும் பிரிக் கலரும் மிங்கிளான கலருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வீடியோல பாக்குறத விட நேர்ல பாத்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க இந்த டிசைனு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் இப்படி சும்மா விரிச்சு பாக்குறத விட உடுத்தி பார்த்தாதான் இந்த புடவையோட அழகே தெரியுங்க. எல்லாமே ரொம்ப ஃபேன்சியான ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைனுங்க. நீங்க எழுபது வயசு அம்மாவா இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுகளா இருந்தாலும் சரிங்க, யாருக்கா இருந்தாலும் இந்த சேரீ எல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. இதுல இருக்கிற கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் ராமர் கலர் சாரீங்க. இந்த ராமர் கலர் சாரிக்கு டசர் கலர்லையும் வாடாமல்லி கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். அடுத்து நாம பார்க்கறது பிங்க் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஃபேன்சியான கலர். இதுக்கு கலர் மேட்சிங்கு அப்படிதாங்க. கான்ட்ராஸ்டா ப்ளூ கலர்லையும் டசர் கலர்லையும் கொடுத்துருக்கோம். ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்பவுமே பொண்ணுங்களுக்கு தனி அழகுதாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் காட்டுங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மடமட நல்லா இருக்காதுங்க மடிப்பெடுக்க வராமல். இந்த சாரியோட டோட்டல் வெயிட்டே உங்களுக்கு நானூறு கிராம்ல இருந்து நானூற்றி ஐம்பது கிராம்குள்ளதாங்க இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. அதுவும் இது வரப்போகிற சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. வியர்வை, வேர்க்குரு, உடம்புல குப்பளம் போடுறது இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்ம உடம்போட சூட்டையே தணிக்குங்க. அதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு டபுள் டோன் கலருங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. பார்க்கறதுக்கு ரெட் கலர் மாதிரி இருந்தாலும் மெஜந்தா கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு ஒயிட் கலர்லையும் டார்க் ப்ளூ கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு அல்டிமேட்டா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற saree colour light sandal colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மேனகா கிரீன் கலர்லையும் ரெட் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகான மோட்டிவ் புட்டா பாருங்க முந்தியில. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்கு. இதெல்லாமே ஒரே இமேஜுங்க, இப்போ ரிப்பீட் கிடையாதுங்க. வேலைப்பாடு ரொம்ப ஜாஸ்தி. இந்த சாரீ ஃபுல்லாமே டிசைன் வர்றதுனால ரொம்ப ரிச்சா தெரியுதுங்க.
இதில் வர்ற பட்டன் புட்டாவாக இருந்தாலும் சரி, அந்த ஃப்ளவர் புட்டாவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது மயில் கழுத்து கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. இது முந்தியில வர்ற டிசைன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜுவல்லரி டிசைன் மாதிரி இருக்குங்க. அப்படியே ரிச்சாக இருக்கு பார்க்கறதுக்கு. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகா இருக்குங்க. பார்த்ததையுமே எடுத்துக்கலான்னு தோணும், அந்த மாதிரி டிசைனுங்க. காட்டன் சேரீல இவ்வளோ ஃபேன்சியான டிசைன்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் டிசைன்ஸ் இருக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ, எந்த டிசைன் வேணுமோ, உங்களுக்கு எந்த பட்ஜெட்ல வேணும்னாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டான ஷேடுங்க. கிரீன் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆகி வருதுங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர் மாதிரியும் தெரியுதுங்க. இதுக்கு அழகா கான்ட்ராஸ்டா புட்டா வீவிங் டிசைன் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லையும் டசர் கலர்லையும் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குற சேரீ கலர் பிரிக் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. முந்தி பச்சை கலர்லையும் டசர் கலர்லையும் வீவிங்கில் டிசைன் கொடுத்துருக்கோங்க. த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு லைட்டாக பார்டர் கொடுத்துருக்கோங்க. இது வந்துங்க இதுவும் டசர் கலர்ல தான் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ஜருகா மாதிரி இருக்கும். ஆனால் இது ஜருகை இல்லைங்க, இதுவும் நூல் தாங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே டெஸ்டட் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேப்ல வேணும்னாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால மார்க்கெட் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதி ரேட்டு தாங்க வரும். ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட்டு தான் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் ஏலக்காய் கிரீன் கலர் சரிங்க. இதுக்கு ரெட் கலர்லையும் ஸ்கை ப்ளூ கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. அடுத்து நம்ம பார்க்குற சேரீ கலர் இதுவும் டபுள் டோன் கலருங்க. மெஜந்தா கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்லையும் ராணி பிங்க் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைனும் கூட. பாருங்க, எங்க கடைக்கு நேர்லயே வந்து பார்க்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்த வீடியோல இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.